கௌரவிக்கிறார்கள். ஓங்கி ஓங்கி உலகளந்த
உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கன்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகையுள்ள பூங்குவளைப் போதில் புரிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமுளை பற்றி வாங்க குடன் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காது செல்லும் நிறைந்தேலோரும் பாவாய். மென்னடை என்னும் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவாந்தன் பொன்னடி காண்பதோராசையினால் என் பொறுகையற்கண்ணினை துஞ்சா இன்னடி சிலுபாளமதோட்டி இனிவரும் கோதக்கிளியே. மென்னடை என்னும் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவாந்தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் பொறுகையற்கண்ணினை துஞ்சா இன்னடி சிலுபாலமுதூட்டி இளவன் கோலக்கிளியே.
நீங்கள் கீழே உட்காந்து, நீங்கள் உட்காருங்க. அனைவருக்கும் மீண்டும் உட்காருங்க. நமஸ்காரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறவர் நிறைய திருக்கோவிலுடைய கும்பாபிஷேக வைபவங்களை எல்லாம் நேர்முக வர்ணனை செய்து கொண்டிருப்பவர் நாகை முகுந்தன் அண்ணா வந்திருக்கிறார். அவரை வரவேற்று அவரை இந்த அரங்கத்திலே இந்த விருதினை பெற இருக்கிறார்கள். அதே போல மதுரையினுடைய மூத்த பத்திரிகையாளர், இன்றைக்கு நிறைய புத்தக நம்முடைய ஆன்மீக பேச்சாளர் நாகை முகுந்தன் அவர்களுக்கு ஸ்ரீ மகாபெரிவா விருதினை உதயகுமார் அண்ணா அவர்கள் வழங்கி கௌரவப்படுத்துகிறார். முதலில் அவரை கௌரவப்படுத்துகிற விதமாக சால்வை அணிவிக்கப்படுகிறது.
அடுத்த இந்த அரங்கத்திலே மதுரையினுடைய மூத்த பத்திரிகையாளர், இதை வச்சுங்க, கையில் இதை வச்சுங்க, பத்திரிகையாளர் எழுத்தாளர் நம்முடைய அருமைக்குரிய திருமலை சார் அவர்கள். திருமலை சார் இந்த பக்கம் வந்து கைத்தட்டுவது உடலுக்கு நல்லது என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அடுத்த இந்த அரங்கத்தில் நம்முடைய ஆரணி சேர்ந்தவர், தினமலர் ஆன்மீக மலர் புத்தகத்தில் ரொம்ப அற்புதமான செய்திகளை எழுதி கொண்டிருக்கிறவர். நிறைய விருதுகளை சென்னையிலேயும் நம்முடைய எழுத்தாளர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் பட எத்தனையோ விருதுகளை பெற்றிருந்தாலும் ரொம்ப தூரத்திலிருந்து அழைத்தாலும் விருதுக்கு வருகிறேன் என்று அன்போடு ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிற ஆரணியிலிருந்து வருகை தந்திருக்கிற ஸ்ரீமதி பவித்ரா நந்தகுமார் அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டலோடு இந்த விருதினை அமைச்சர் வழங்குகிறார்.
அடுத்து நம்முடைய ஸ்ரீமதி பாலா ராமச்சந்திரன் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது.